ஆட்டுக்குட்டி ஒன்று காட்டில் மேய்ந்து கொண்டிருந்தது. பசுமையான இலை, கொடிகள் கண்ட இடங்களிலெல்லாம் தம் விருப்பம் போல் ஆசையுடன் மேய்ந்தது. சிறிது நேரத்தில் ஆட்டுக்குட்டிக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. சுற்றிலும் கிணறு இருந்தது. ஆனால் எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. தாகம் மிகவும் வாட்டி வதைத்தது. இன்னும் சிறிது தூரம் தள்ளிச் சென்று பார்த்தது. ஓர் இடத்தில் பெரிய கிணறு இருந்தது. கிணற்றின் சுவரின் மேல் ஏறி உள்ளே எட்டிப் பார்த்தது. கிணற்றின் உள்ளே சிறிது தண்ணீர் இருந்தது. சுவற்றின் ஓரத்தில் பசுமையான புற்களும் வளர்ந்திருந்தன. அதைக் கண்டவுடன் ஆட்டுக்குட்டி, நமக்கு குடிக்க தண்ணீர் கிடைத்து விட்டதே என நினைத்து, அத்துடன் தண்ணீரைச் சுற்றி இருக்கும் பசுமையான புல்லையும் சாப்பிடலாம் என எண்ணி மகிழ்ந்தது. கிணற்றின் உள்ளே ஓரமாக படி இருந்தது. அதன் வழியே மெதுவாக கீழே இறங்கிவிட்டது. பசுமையான புல்லை மேய்ந்து தண்ணீரும் குடித்தது. கிணற்றின் அடிப்பகுதிக்குச் சென்றது. சரி, மேலே செல்லலாம் என முயற்சி செய்து படிகளில் ஏறப் பார்த்தது. பாவம், அதனால் ஏற முடியவில்லை. படிகளின் இடைவெளி அதிகமாகவும் உயரமாகவும் இருந்ததால் அதன் முன் கால்களை வைத்து மேலே ஏற முடியவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்தும் கீழே விழுந்துவிட்டது. அதனால் கிணற்றின் மேலே ஏறி வர முடியவில்லையே என எண்ணி மிகவும் வேதனையடைந்தது. தன் நிலையை நினைத்து உள்ளேயே நின்று கத்திக் கொண்டே இருந்தது. அந்த வழியே ஒரு குரங்கு வந்தது. கிணற்றுக்குள் இருந்து ஆடு கத்தும் சத்தம் குரங்கின் காதில் விழுந்தது. கிணற்றுக்குள் இருந்து தானே ஆட்டின் சத்தம் வருகிறது என நினைத்த குரங்கு கிணற்றில் எட்டிப் பார்த்தது. கிணற்றின் உள்ளே ஆட்டுக்குட்டியை பார்த்ததும், எப்படி உள்ளே குதித்தாய் என கேட்டது. தண்ணீர் குடிக்கத்தான் இப்படி கிணற்றுக்குள் இறங்கினேன். ஆனால் மீண்டும் என்னால் ஏறி வர முடியவில்லை. அதைக் கேட்ட குரங்கால் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை. ஆட்டுக்குட்டியின் நிலை கண்டு பரிதாபப்பட்டது அந்த குரங்கு. ஆட்டுக்குட்டியே, எந்த காரியத்தை செய்யும் முன்னும் யோசித்து பின் தான் செய்ய வேண்டும். ஆராயாமல் இப்படி செய்துவிட்டு சிரமப்படக்கூடாது. என்னாலும் உனக்கு உதவ முடியவில்லையே. இருப்பினும் கிராமத்தினுள் சென்று துணைக்கு யாரையாவது அழைத்து வருகிறேன் என்று கூறி சென்றுவிட்டது அந்த குரங்கு. இந்த கதை உங்களுக்கு பிடித்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த வீடியோவை பாருங்கள்.